TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் ஒரு வித்தியாசமான ஒரு திருட்டு சம்பவம் ஒன்று இப்பொழுது இடம்பெற்று வருவதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது குறித்து சற்று விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய இந்திய பயணம் சம்பந்தமாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாராளுமன்ற நடவடிக்கைகள் மீண்டும் கூட இருக்கின்றன, அது குறித்த செய்திகளும், அத்துடன் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குறித்த ஒரு முக்கியமான குறிப்பும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது, முக்கியமான ஒரு கேலி சித்திரம், அதையும் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். நாடு முழுவதும் இப்பொழுது ஒரு வித்தியாசமான முறையில் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலமாக வந்து கிரீஸ் பூதம் என்று சொல்லி ஒரு பூதம் தெரிஞ்சுது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிளில் வந்து களவெடுக்கிறது, முகமூடி போட்டு கொண்டு வந்து களவெடுக்கிறது, வித்தியாசம் வித்தியாசமான களவுகள் எல்லாம். பிறகு புதையல் தேடுறோம் என்று சொல்லி போட்டு நாடு முழுக்க அங்கங்கே போயிட்டு கின்றது. இந்த மாதிரி காலத்துக்கு காலம் ஒவ்வொரு விதமான சம்பவங்கள் நடந்துதான் பெறுது. அதனுடைய ஒரு கட்டமாக இப்போ வந்து நாடு முழுவதுமே, இலங்கை முழுவதுமே ஒரு குழு ஒன்று செயல்படுதாம். மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றது வாகனங்களை களவெடுக்கிறது சொல்லி இது பரவலாக எல்லா இடங்களும் நடந்துட்டு இருக்குது. அதில் வந்து எங்களுடைய வடக்கு கிழக்கும் வந்து விதிவிலக்கு இல்லாமல் நடந்திருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், வவுனியால ரெண்டு பேரை வந்து போலீஸ் கைது செய்திருக்குது. அந்த ரெண்டு பேரும் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், வவுனியா நகர பகுதியில் போய் ஒரு ஆட்டோ சாரதியரால் கூப்பிட்டு ஆட்டோ ஹாய பண்ணி கொண்டு போயிருக்கணும். ஒரு கிராம பகுதிக்கு, உளுக்குளம் என்று சொல்லப்படுற ஒரு கிராம பகுதிக்கு போயிருக்கணும். அப்படி வவுனியா நகர பகுதியிலிருந்து வெளிக்கிட்டு கிராமப்புறம் நோக்கி போயக்குள்ள ஆட்கள் இல்லாத இடமா பார்த்து, சனசந்தடி குறைஞ்ச இடமா பார்த்து என்ன செய்திருக்கணும், அந்த ஓட்டோ சாரதிக்கு வந்து மயக்க மருந்தை கொடுத்து அவரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த ஓட்டோவை கடத்தி கொண்டு போய், அது சிவப்பு கலர் ஓட்டோவாம், அந்த சிவப்பு கலர் ஓட்டோவுக்கு போய் நீல கலர் பெயிண்ட் அடித்து அதை கொண்டு போய் வித்திருக்கணும். இவை ரெண்டு பேரும் இப்போ போலீஸ் பிடிச்சி அந்த ஓட்டோவையும் கைப்பற்றி ஆட்களையும் இப்போ அரெஸ்ட் பண்ணி கிடக்குது. பிறகு அவைகள்கிட்ட விசாரித்து எடுத்த தகவல்களின் அடிப்படையில் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், மன்னார்லேயும் போயிட்டு களவெடுத்திருக்கணும். மன்னாரில் அடம்பன் பகுதியில் போயிட்டு ஒரு ஆளுக்கு மயக்க மருந்தை கொடுத்து ஒரு ஒன்றே கால் பவுன் தங்கச்சங்கிலியை வந்து களவெடுத்திருக்கணும். அதே மாதிரி மல்லாவியில் போயிட்டு ஒரு டிப்பர் சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து அந்த டிப்பர் சாரதிகிட்ட இருந்து ரெண்டு பவுன் நகையை வந்து களவெடுத்திருக்கணும். இப்படி இந்த மாதிரி நாட்டில் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கோம் இந்த மயக்க மருந்து கொடுத்து களவெடுக்கிற சம்பந்தமாக. எனவே இது சம்பந்தமாக எங்களுடைய மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த காணொலியை பார்க்குறார்கள், தயவு செய்து உங்களுடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களுக்கு இந்த கதை எல்லாத்தையும் சொல்லுங்க. இப்படியான ஒரு புது கும்பல் ஒன்று வெளிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி. நாட்டில் வந்து பொருளாதார கஷ்டம், வேலை வாய்ப்பின்மை, வருமானம் குறைவு எல்லாம் இருக்குத்தான், பொருட்கள் விலை அதிகரிப்பு என்று இருக்குத்தான், அது புரிஞ்சு கொள்ளலாம். அதுக்காக இப்படித்தான் களவெடுத்து உழைக்கணும் என்று சொல்லி அவசியம் இல்லை. எனவே வந்து இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். எனவே எங்களுடைய மக்கள் வந்து விழிப்பாக இருக்கணும். ஏனென்று சொன்னால் இப்படியான ஒரு திருட்டு கும்பல் இப்போ நாடு முழுவதும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காம். இப்போ தான் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். இன்னும் எத்தனை பேர் நாட்டில் இப்படி மயக்க மருந்துகளோட திரியணும் என்று தெரியல.
அதை விட இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இந்த விசாரணைகள் வந்து தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இவன் கைக்கு வந்து மயக்க மருந்து எப்படி வந்தது, எங்கிருந்து மயக்க மருந்து வந்தது, அதே முறைக்கா விசாரிச்சா அந்த அவைக்கு மயக்க மருந்தை வந்து சப்ளை பண்ணாக்களையும் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எங்கிருந்து வந்திருக்கும் என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை வந்து போலீசார் வந்து தீவிரப்படுத்தணும். எனவே அனைத்து மக்களும் விழிப்பாக இருப்போம் இந்த மயக்க மருந்து கும்பல்களிடம் இருந்து. அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு பரவலான பாராட்டுக்கள் கிடைத்து வருகின்றது. ஏனென்று சொன்னால் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவராக அவர் நேற்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டு தன்னுடைய கடமைகளை வந்து பொறுப்பெடுத்தவர். உங்களுக்கு தான் தெரியுமே, கடந்த காலத்தில் வந்து இந்த குழுவில் யார் தலைவராக இருந்தது, என்னென்ன செயல்பாடுகள் நடந்தது, எவ்வளவு முறைகேடாக பதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டது, பக்க சார்பானாக்களுக்கு தகுதி இல்லாதாக்களுக்கு பதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டது சொல்லி நிறைய முறைப்பாடுகள் இருந்தது. ஆனால் இப்போ தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு பரவலான பாராட்டுகள் கிடைச்சு கொண்டு வருது அவருடைய நேர்மையான செயல்பாடு காரணமாக. நேற்று கூட அந்த கூட்டத்தில் வந்து அமளி துமளி குழப்பம் எல்லாம் வந்து செய்திகள் வந்தது. ஆனால் எல்லா விஷயங்களையும் வந்து அவர் வந்து மிக சாதுரியமாக கையாண்டவர். அதோட வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை வந்து வெளியேற்றணும், அவர் கதைச்சது பிழை, அடுத்த முறை நடக்கிற கூட்டத்துக்கு அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி பரவலான குரல்கள் எல்லாம் எழும்பினது. ஆனால் அமைச்சர் வந்து அதை வடிவாக ஹேண்டில் பண்ணவர், நீட்டாக ஹேண்டில் பண்ணவர். ஏன்னு சொன்னால் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே. கேள்வி கேட்கறதுல என்ன பிழை இருக்குது? கேள்வி கேட்கத்தான் வேணும். கேள்வி கேட்டால் உங்களுக்கு கோவம் வருதுன்னு சொன்னால் அப்போ ஏதோ சம்திங் ராங். கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், ஓம் தானே. எனவே அமைச்சர் என்ன சொன்னவர் என்று சொன்னால் கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இருக்குது, கேள்வி கேட்கறதுல எந்த விதமான பிழையும் இல்லை, கேள்வி கேட்டால் தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எனவே ராமநாதன் அர்ச்சுனா மாதிரியான ஆட்களும் இங்கே தேவை. எனவே எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே சுமூகமாக நடக்கும், எல்லாருமே வரணும், எல்லாருமே கலந்து கொள்வார்கள், கேள்வி கேட்கறதுக்கான உரிமை வந்து அவருக்கு இருக்குன்னு சொல்லி அதை சுலபமான முறையில் வந்து அதை கையாண்டவர் அந்த பிரச்சனையை வந்து. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. பாராளுமன்றம் பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் கூட இருக்கின்றது. அதாவது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கூட இருக்கின்றது. காலை ஒன்பது முப்பது தொடக்கம் மாலை ஐந்து முப்பது மணி வரை பாராளுமன்றம் கூடி பல்வேறு விதமான விடயங்களை வந்து இந்த இரண்டு நாட்களிலும் விவாதிக்க இருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த பதினேழாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் பாராளுமன்றம் சூடு பிடிக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பல்வேறு விதமான காரசாரமான விவாதங்கள் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே காத்திருப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இதுக்கு முதல் வந்து இலங்கையில பாராளுமன்றம் கூடினா என்ன, கூடாட்டி என்ன, அது எப்போ கூடுது எப்போ கூடலைன்றதை பற்றி நாங்கள் கணக்கெடுக்கிறதே இல்லை, ஓம் தானே. அதே மாதிரி இந்த யாழ்ப்பாணத்தில் நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அபிவிருத்தி குழு கூட்டம், அது இதை பற்றி நாங்கள் கணக்கெடுக்கிறதே இல்லை. ஏன்னு சொன்னால் அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் அதில் எங்களுக்கு ஆர்வமும் இருக்கையில் இப்போதான் முதல் முறையாக வந்து பாராளுமன்றம் எப்போ கூடுது, பாராளுமன்றத்தில் என்ன நடக்குது, பாராளுமன்றத்தில் என்னென்ன விஷயங்கள் கதைக்கப்படுது, ஒரு ஆள் வந்து எந்த கதிரையில் இருக்கணும், பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளுக்கு இருக்கக்கூடிய சிறப்புரிமைகள் என்ன, அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து எப்படியான விவாதங்கள் நடக்குது, அபிவிருத்தி குழு கூட்டத்துக்குள்ள என்னதான் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை இப்பதான் மக்களாகிய நாங்கள் வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த மாற்றங்கள் யாரால வந்தது, இந்த மாற்றங்களை யார் ஏற்படுத்தினதுன்றது மக்களாகிய உங்களுக்கே நல்லா தெரியும். எனவே எல்லா மாற்றங்களும் நல்ல மாற்றங்களே. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மூன்று நாள் உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு போகின்றார். நாளை ஞாயிற்றுக்கிழமை பதினைஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி மூன்று நாட்களும் வந்து அவர் இந்தியாவில இருந்து அரசியல் தலைவர்களை விடவும் பல்வேறு வியாபார தலைவர்கள், அதாவது வர்த்தகர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்த இருக்கின்றார். கிட்டத்தட்ட அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் பெறுமதியான உடன்படிக்கைகள் வந்து போடப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த உடன்படிக்கைகளில் வந்து ஜனாதிபதி கையெழுத்து வைக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வட மாகாணத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் முகமாக ஒரு ஒப்பந்தத்திலையும் வந்து கையெழுத்து போட இருக்கின்றாராம். அது சம்பந்தமான ஒரு உடன்படிக்கையில வந்து இந்தியா உதவி செய்ய இருக்குதாம். அதே மாதிரி கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்ட மீனவர்கள் விடுத்த ஒரு வேண்டுகோள் சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு உடன்படிக்கையில வந்து ஜனாதிபதி கையெழுத்து போட இருக்கிறார் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து அரசியல் ரீதியான சந்திப்பாகவும் பொருளாதார ரீதியான சந்திப்பாகவும் ஜனாதிபதி அவர்களுடைய இந்திய பயணம் அமைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடக்கு கிழக்கு பகுதிகளில் இம்முறை மாரி மழை குறைவாகவே பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியோட ஒப்படைக்குள்ள, அந்த சீசனோட ஒப்படைக்குள்ள இந்த மாரிகால சீசன்ல வந்து குறைவான மழை தான் பெய்யும் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், அந்த வடக்கு கிழக்கு மாரிகாலம் வந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் நீடிக்கும். இதுல வந்து இப்ப டிசம்பர் மாதம் இப்படி புயலோட போயிட்டுது. இனி ஜனவரி மாசத்துல கொஞ்சம் தீவிரமான மழை பெய்யுமாம். அதுக்கு பிறகு பிப்ரவரி மாசத்துல வந்து மழை குறைவாகத்தானாம் பெய்யுமாம். எனவே எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீசனோட ஒப்படைக்குள்ள வந்து இந்த சீசனுக்கு வந்து குறைவான மழை தான் பெய்யும் என்று சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள் பதவி விலகியிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கலாநிதி பட்டம் சம்பந்தமாக எழுந்த சர்ச்சையை அடுத்து இப்பொழுது அவர் பதவி விலகியிருக்கின்றார். இது கூட அரசாங்கத்தினுடைய ஒரு நேர்மையை தான் காட்டுது. நேர்மையாக அந்த பட்டத்தில் வந்து பிழை இருக்குது, எனவே பதவி விலகிறோம் என்று சொல்லி அவர் பதவி விலகி இருக்கின்றார். எனவே பதினேழாம் தேதி பாராளுமன்றம் திருப்பி கூடைக்குள்ள புதிய சபாநாயகரை வந்து தெரிவு செய்யணும். அந்த சம்பிரதாயமான நிகழ்ச்சியும் இடம்பெறும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார், இந்த மாதிரி கலாநிதி பட்டங்களில் வந்து இன்னும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவர்களுக்கு எதிராக வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், இது வந்து பொறுத்து கொள்ளப்பட மாட்டாது என்று சொல்லி அழுத்தம் திருத்தமாக ஜனாதிபதி அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இது வந்து அரசாங்கத்தினுடைய நேர்மையை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமாகும். இதுவே கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள், கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதி இருந்தால் அதை வந்து வேறு விதமாக கையாண்டிருப்பினோம். எனவே அது இப்போ எங்களுக்கு தேவையில்லை. இப்போ புதிய மாற்றம் வந்திருக்கிறது, புதிய அரசு மாறி இருக்கிறது. எனவே இவர்கள் எடுத்த முடிவு சரிதான். எனவே எதிர்க்கட்சிகள் வந்து இங்கே வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி கலாநிதி பட்டம் தான் இப்போ இதோ பெரிய பிரச்சனை மாதிரி கிளப்பி அதை வந்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து, தமிழ் கட்சிகள் தமிழ் பத்திரிகை எல்லாரும் சேர்ந்து தான் எல்லாரும் சேர்ந்து இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்கினவே. எனவே இவர்கள் சொல்கிற அளவுக்கு இவர்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை தூக்கி ஒரு பக்கம் வைப்போம். அல்லது இவர்கள் இப்போ ஆட்சியில் இருந்தால் இந்த கலாநிதி பட்டத்தை வந்து இவ்வளோ சீரியஸாக அடிப்பினமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. என்ன இருந்த போதிலும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை வந்து கைவிடாமல் அதில் எந்த பாதகமும் வராமல் சபாநாயகர் அவர்கள் இப்பொழுது பதவி விலகி இருக்கின்றார். இது அரசாங்கத்தினுடைய நேர்மையை வெளிப்படுத்துகின்ற ஒரு செயலாகும். சரி, தென்னிலங்கையில் இருக்கிற எதிர்க்கட்சிகளும் எங்களுடைய தமிழ் தரப்பில் இருக்கிற ஒரு சில ஆட்களும் சேர்ந்து எதுக்கு இந்த கலாநிதி பட்டத்தை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி அதை பற்றியே திரும்ப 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 கதைச்சு கொண்டு வந்து சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னு சொன்னால் கதைக்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்றைய கேலி சித்திரத்துக்கு நான் எந்த விதமான விளக்கமும் சொல்ல போறதில்லை. நீங்களாம் இன்றைய சொல்ல போறீங்க. முழுக்க முழுக்க இன்றைக்கு நீங்களாம் சொல்ல போறீங்க. என்ன கேலி சித்திரம் என்று சொன்னால் சபாநாயகர் அவர்களுடைய இந்த கலாநிதி பட்டம் சம்பந்தப்பட்டது. என்னென்னு சொன்னால் சபாநாயகர் இருக்கிறார் கதிரையில, அவற்றை தலையில வந்து ஒரு குரங்கு இருக்குது. அந்த குரங்குன்ற தலையில வந்து இந்த பட்டமளிப்பு விழாவில் வந்து ஒரு தொப்பி போடுவோம் தானே, கருப்பு தொப்பி, மோட்டை போட்டுன்னு சொல்லுவோம். அந்த மோட்டை போட்டு எப்படி தமிழில் சொல்கிறேன்னு தெரியல. அந்த மோட்டை போட் தொப்பியை வந்து அந்த குரங்கு தான் போட்டிருக்கிறது. அந்த குரங்கு வந்து சபாநாயகருடைய தலையில வந்து இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் என்று நீங்க நினைக்கிறீங்க? இது என்னத்தை குறிக்குது? ஏன் இதுல வந்து குரங்கு கொன்றப்பட்டிருக்கிறது? ஏன் குரங்குற தலையில வந்து அந்த மோட்டை போட் தொப்பி வந்து வைக்கப்பட்டிருக்கிறது? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.